11. விருந்து பசாரம் ஒன்றில் கலந்து கொண்ட சதுசனும் அவரது நண்பர்களும் சிலரும் தமக்கிடையே கைகுலுக்கிக் கொண்டனர். அங்கு இடம்பெற்ற கைகுலுக்களின் எண்ணிக்கை 28 எனின் சதுசனது நண்பர்களின் எண்ணிக்கை யாது? இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா சதுசன் நண்பர்களின் எண்ணிக்கை தான் கேட்டிருக்காங்க. அப்போ நாங்கள் எங்களுக்கு இலகுவாக கைக்குலுக்கள்ன்ற எண்ணிக்கையை காண்றதுக்கு ஒரு வழி இருக்குது. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா நண்பர்களின் எண்ணிக்கையை தான் கேட்டிருக்காங்க. நார்மலாக நாங்கள் இங்கே கை குலுக்கின்ற எண்ணிக்கை என்னென்னு காணுவோம்டா, இப்போ தந்த விடையை வச்சுக்கொண்டு இப்போ ஒரு உதாரணத்துக்கு அங்கே வந்த ஆட்கள் எண்ணிக்கை 8 தானுண்டா, 8 அதை விட குறைஞ்ச ஒரு நம்பர் 7, 8 7 56, அது ரெண்டால் பிரிக்க 28. இந்த விட கைக்குலுக்கள் எண்ணிக்கை 28. இந்த 28ன்றது இங்கே வந்துச்சுட்டா அங்கே இருக்கிற ஆட்கள் எண்ணிக்கை இதுதான், இந்த 8ன்றதான் இருக்கிறார்கள் எண்ணிக்கை. சரியா? இங்கே வகையில் கேட்டிருக்கிறது நண்பர்களோட எண்ணிக்கை. அப்போ சதசனை விட்டு எத்தனை பேருண்டா 7 தான் விட. என்னது இப்போ எத்தனை பேர் இருக்கணுமோ அதை விட குறைஞ்ச ஒரு நம்பரால் பெருக்கிட்டு அதை ரெண்டால் பிரிக்கிறதுக்கு வாரதான் கை கொடுக்கின்ற எண்ணிக்கை. எப்போ 28 வருதோ அப்போ நாங்கள் என்ன செய்யலாம்டா, இங்கே நீங்கள் இந்த 7ன்ற விடையை செக் பண்ணவே தேவையில்லை. 7ன்ற விட 7 பேர் இருக்கணுமான்னு செக் பண்ணவே தேவையில்லை. ஏனெண்டா 7 பேர் இருக்கணுமெண்டா இப்போ அது சரியான விடையாக வந்துச்சுண்டா அதை விட குறைஞ்ச ஒரு ஆள் தான் நண்பர்கள் எண்ணிக்கையாக இருக்கும். இந்த சதுசனை நாங்கள் விட போகிறோம். அப்போ 7 விட குறைஞ்சதுன்னு இருக்கா? இல்லை. அப்போ நீங்கள் என்ன 7 பேராக இங்கே இருக்கணும்ன்றதை நீங்கள் செக் பண்ணவே தேவையில்லை. 8ஐயும் 9ஐயும் செக் பண்ணலாம். 8 நான் போட்டு பார்த்தேன். 8 போட்டு பார்த்தோன்னே நேரடியாக எனக்கு 28ன்னு வந்துட்டு அப்போ அங்கே இருக்கிறார்கள் எண்ணிக்கை எனக்கு 8ன்னு தெரிஞ்சுட்டு அப்போ சதுசனை விட்டு நண்பர்கள் எண்ணிக்கை எத்தனை எண்ணிக்கை நான் 7ன்னு போயிட்டேன். இப்படி நீங்கள் செஞ்சால் தான் டைமை நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளலாம். நீங்கள் எடுக்கிற டைமுக்குள்ளே செய்யணும். அப்போ இப்படி சில ட்ரிக்ஸை நீங்கள் யோசிக்கணும். அது பேப்பர் செய்ய செய்ய வரும். திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி செய்து கொள்ளுங்க. ஓகே ஓகே. வாகன தரிப்பிடம் ஒன்றில் ஆட்டோக்களும் கார்களுமாக மொத்தம் 50 நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அவற்றின் சக்கரங்களின் எண்ணிக்கை 177 எனில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஆட்டோக்களின் சக்கரங்களின் எண்ணிக்கை 6. சரியா? நான் ஆட்டோக்களின் எண்ணிக்கையை ஆட்டோக்களின் எண்ணிக்கையை எக்ஸண்டும் கார் எண்ணிக்கையை ஒய் என்னும் வைக்கிறேன். சரியா? ஓகே. இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒய் காருண்டையும் ஓட்டோக்கண்டையும் எண்ணிக்கை 50. சரியா? அவற்றின் சக்கரங்கள் தான் ஓட்டோ தானே எக்ஸ்ன்னு வச்சுனான். அப்போ அவன் சக்கரம் அந்த ஓட்டோக்கள் எண்ணிக்கையை 3ஆல் பெருக்கணும். அவன் காருண்ட சக்கரம் அந்த கார்ன்ற எண்ணிக்கையை 4ஆல் பெருக்கணும். இது செய்யக்க எவ்வளோ வருதாம்? 177 வருதாம். சரியா? இங்கே என்ன கேட்டிருக்கணும் அவங்க? ஆட்டோ நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஆட்டோக்களின் சக்கரங்களின் எண்ணிக்கை யாது? இதான் கேள்வி. சக்கரங்கள் எண்ணிக்கை 69 பார்த்தா அங்கே ஆட்டோக்களோட எண்ணிக்கை எத்தனை? 23. அப்போ காருன்ற எண்ணிக்கை எத்தனை? 27. 27 4ஆல் பெருக்கினா 108. 108. 108 69, 108 69 எத்தனை? 177. அப்போ இப்படி விடையை செக் பண்ணிக்க முதலாவது விடைன்னு வந்துடுது. சரியா? இவ்வுருவில் உருவாக்கக்கூடிய செவ்வகங்களின் எண்ணிக்கை யாது? எத்தனை சிறிய செவ்வகம் இருக்குன்னு பார்த்தா 1 2 3 4 5 6 7 8. ஓகே தானே? அடுத்தது 2 செவ்வகம் சேர்ந்து எத்தனை செவ்வகம் இருக்குன்னு பார்ப்போம். 1 2 3 4 5 6. சரியா? முதல் 8. இப்போ இப்படி பார்க்க 6. இனி இப்படி 2 செவ்வகமாக எடுக்கலாம் இந்த பக்கமாக. 1 2 3 4. இப்படி பார்க்க இன்னொரு 4. அடுத்து இப்படி 3 செவ்வகமாக எடுத்து 1 2, அதே மாதிரி இங்கே 3 4. சரியா? இனி இப்படி எடுக்கலாம் செவ்வகம். 1 2 3. சரியா? இனி இப்படி எடுக்கலாம் செவ்வகம். 1 2. சரியா? அடுத்தது இங்கே ஒரு பெரிய செவ்வகம், இங்கே ஒரு பெரிய செவ்வகம், எல்லாமே சேர்ந்த மிகப்பெரிய செவ்வகம். மொத்தம் எத்தனை? 3. இப்போ இதை கூட்டி பார்ப்போம். 8 மாதம் 14, 14 4 18, 18 4 22, 22 3 25, 25 2 27, 27 3 30 செவ்வகங்கள் மொத்தம் இருக்குது. சரியா? சரியான இலகுவான வினாக்கள் எல்லாம்.
ஆகிய உரோம எண்களை சிறியதிலிருந்து பெரியது வரை ஒழுங்குமுறையில் எழுத வேண்டுமாயின் எத்தனை இலக்கங்களை இடமாற்ற வேண்டும்? முதல் நாங்கள் சிறியதிலிருந்து பெரியது வரை ஒழுங்குமுறையில் எழுதி பார்ப்போம். இங்கே இருக்கிறதுலே சின்ன என்னன்னு பார்த்தா உங்களோட இலகுக்கு ஓகே, நீங்கள் இதெல்லாம் நேர் எழுதணும். எழுதி பார்த்து நம்பர் போட்டு செய்யலாது. 5, அடுத்தது 6, அடுத்தது 7, அடுத்தது 8, அடுத்தது 9, அடுத்தது 10. முதலாவதுல வி இருக்கா? இருக்குது. ரெண்டாவதுல இது இல்லை. மூன்றாவதுல இது இருக்கா? இருக்குது. நாலாவதுல இது இல்லை. அஞ்சாவதுல இது இருக்கா? இல்லை. ஆறாவதுல இது இருக்கா? இல்லை. 2 தான் அதுக்குரிய இடத்துல இருக்குது. மிச்சம் 1, 2, 3, 4, 4 இலக்கங்களை இடமாற்ற வேண்டும். ஓகே, அடுத்தது 15வது வினா. கோலத்தை அவதானித்து வெற்றிடத்துக்கு பொருத்தமான விடையை தெரிவு. இதில் எல்லாத்துலேயும் ஒரு இந்த ரெண்டுலேயும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அதை கண்டுபிடிச்சிங்கன்னா இதை ஈஸியாக செய்யலாம். 36, 66, 64 ரெண்டுமே வர்க்கங்கள். 6 6 36, 8 8 64, அப்படி எது ஒன்றுன்ற வர்க்கங்கள். அப்போ இப்போ நார்மலாக அங்கேயோ கேள்வி எப்படி வரப்போகுது? சும்மா ஒரு கெஸ் செய்து பார்ப்போம். வெராட்டி வேறு மெத்தடு போகிறது. 36ண்டா 6 எங்கேயாச்சும் வருமா? இதுக்குள்ள இவ்வளோத்தையும் தொடர்பு 6 6 36, இதுக்குள்ள எங்கேயா 8 வருமா? 8 8 64 அப்படின்ட்டு பார்ப்போம். ஓகே, இங்கே பார்த்தா 8 4 12, 3 3 6, 12ல் 6 கழிஞ்சா 6, 6 6 36. சரியா? இங்கே 9 4 13, 4 3 5, 13ல் 5 போனால் 8, 8 8 64. அதே மாதிரி இங்கே 7 5 12, 3 2 5, 12ல் 5 போனால் 7, 7 7 49. சரி, இப்படி ஏதாச்சும் ஒன்றை பிடிங்க கேள்வியில். சரியா? கேள்வி ஏதாச்சும் ஒன்றை பிடிச்சி உடைச்சிட்டு போக பாருங்க, அவ்வளோதான்.